ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது கடந்த வாரம் ஐம்பத்தி நாலாயிரத்தை தொட்டது. அதன்படி வாரத்தின் இரண்டாவது நாளான இன்று காலை நிலவரத்தின்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்று நிலவரத்தின்படி ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. சென்னையில் வெள்ளியோட விலை கிராம் ஒன்றுக்கு முப்பது காசுகள் குறைந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை முந்நூறு ரூபாய் குறைந்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.